அடுத்து ஒரு சகோதரர் கேட்கிறாங்க, அனைத்திற்கும் ஆற்றல் படைத்தவனாக அல்லாஹ் இருக்கும் பொழுது வானவர்களை எதற்கு ஏவ வேண்டும், மார்க்க அடிப்படையில் விளக்கம் தரவும் அப்படிங்கிற கேள்வி கேட்கிறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்திலே கடவுளுக்கு என்று, இறைவனுக்கு என்று நிறைய வர்ணனைகள், இறை பண்புகள், இறை நியதிகள் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ்வை, கடவுளை நாம் வணங்க வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஏனைய மதங்களுக்கு, ஏனைய சமயங்களுக்கு, ஏனைய சித்தாந்தங்களுக்கு இல்லாத கடவுள் கொள்கைகள், கடவுள் கோட்பாடுகள் இஸ்லாத்திற்கு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய பண்பை, அவன் எத்தகையவன் என்பதை சூரத்துல் இஹ்லாஸிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் என்பவன் ஒருவன் தான், அவன் பல கடவுள் இல்லை. அப்ப இறை கோட்பாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சம் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறத அல்லாஹ் முதல் வசனமாக சொல்கிறான். அடுத்தது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லும் பொழுது அல்லாஹு சமத், அவன் தேவைகளற்றவன், லம் எலித் வலம் யூலத், அவன் யாருக்கும் பிறக்கவும் இல்லை, யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக இந்த பிரபஞ்சத்தில், இந்த உலகத்தில் வேறு எங்கேயும் யாரும் இல்லை என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கடவுளுடைய கோட்பாட்டாக, இறை நியதியாக இந்த 4 வசனத்திலே மிகரத்தின சுருக்கமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறைவனுடைய சிஃபத்துகளை, வர்ணனைகளை நமக்கு சொல்லி காட்டுகிறான். இந்த வர்ணனைகளில், இந்த இறை பண்புகளில் மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்றால், இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதிர், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைத்திற்கும் ஆற்றல் படைத்தவன். அல்லாஹ்வால இதை செய்ய முடியாது, இதை செய்ய இயலாது, இதை செய்யறதுக்கு சக்தி பெறாதுங்கிற கான்செப்டே அல்லாஹ்வுக்கு கிடையாது. அனைத்து பொருட்களின் மீதும் அனைத்து அம்சங்களின் மீதும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆற்றல் கொண்டவனாக இருக்கிறான் அப்படிங்கிறத இறைவனினுடைய பண்பாக இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இதுல என்ன கேட்கிறாங்கன்னா, அல்லாஹ் அனைத்திற்கும் ஆற்றல் படைத்தவன் என்றால் வானவர்கள் எதுக்கு, பல பணிகளை வானவர்கள் செய்கிறார்களே அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. இப்போ வானவர்கள் அப்படிங்கிற படைப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செஞ்சிருக்கிறான், படைத்து வைத்திருக்கிறான். மனிதர்கள், ஜின்கள், வானவர்கள் அப்படிங்கிற படைப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறான். வானவர்களை பொறுத்த வரைக்கும் மனித ஜின் படைப்புக்கு நேர் முரணான ஒரு படைப்பு. இப்போ வானவர்கள் செய்யக்கூடிய பணிகள் என்னென்ன? அல்லாஹ்விடத்துல இருந்து வஹியை கொண்டு வந்து இறை தூதர்களிடம் சேர்ப்பது, அல்லாஹ்வினுடைய அரிசை சுமப்பது, உயிர்களை கைப்பற்றுவது, கபர்களில் விசாரணைகள் செய்வது, மனிதனுக்கு வலது புறத்திலிருந்தும் இடது புறத்திலிருந்தும் அவன் செய்யக்கூடிய நன்மை தீமைகளை பதிவு செய்வது, இது போன்ற எண்ணற்ற பணிகள் வானவர்களுக்கு பணிக்கப்பட்டிருக்கிறது. இதுல என்ன கேள்வி எழுப்பப்படுகிறது என்றால், அல்லாஹ் எல்லாத்துக்கும் ஆற்றல் படைச்சவனா இருக்கும் பொழுது வானவர்கள் அல்லாஹ் எதுக்கு படைக்கணும், வானவர்கள் அல்லாஹ் எதுக்கு பணியில் அமர்த்தணும் அப்படிங்கிற கேள்வி கேட்கப்படுகிறது.
இப்ப வானவர்களினுடைய படைப்பு இருக்குதுல்ல, இந்த படைப்பு எத்தகையது என்பதையும், இந்த படைப்பு எவ்வளவு பிரம்மாண்டமானது என்பதையும், இந்த படைப்பினுடைய எண்ணிக்கை என்னவென்பதையும், இந்த படைப்பினுடைய வர்ணனைகள் என்னவென்பதையும் நாம் முதலிலே தெரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றத்தை சொல்லும் பொழுது அவங்க வானத்துக்கு முன்னாடி வந்து நின்றாங்க. அடிவானத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறாங்க. இப்ப ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பெரிய தோற்றத்திற்கு சொந்தக்காரராக இருந்திருக்கிறார் என்பதை புரிய முடிகிறது. அவங்களுக்கு உள்ள ரக்கைகளை பற்றி சொல்லும் பொழுது 600 ரக்கைகள் இருக்கிறது என்பதை ஹதீஸ்கள்ல இருந்து விளங்கிக் கொள்ள முடிகிறது. இது மாத்திரமல்லாமல் அரிசுகளை சுமக்கக்கூடிய வானவர்கள், இந்த வானவர்களை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லும் பொழுது அவர்களினுடைய காது சோனைக்கும் தோல் புஜத்திற்கும் இடையே உள்ள இடைவெளி எவ்வளவு தொலைவு இருக்கும்னா, ஒரு வாகனத்தில் பயணிக்கிறார், அவர் 700 ஆண்டுகள் பயணித்தா என்ன செய்ய முடியும்? அவருடைய தோல் புஜத்துல இருந்து காதுடைய சோனை அடைய முடியும். அரிசை சுமக்கக்கூடிய வானவரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்றாங்க. இப்போ வானவர்களினுடைய தோற்றம், அவர்களினுடைய படைப்பு, அவர்களினுடைய வர்ணனைகள் மார்க்கத்தில் எவ்வளவு பிரம்மாண்டமாக சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இன்னும் எந்த அளவுக்குன்னா, வானவர்களுக்கு மனிதர்கள் ஜின்களை போன்று எந்த விதமான பலவீனங்களும் இல்லை, சோர்வு கிடையாது, டயர்டாக மாட்டாங்க. இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு டயர்டா படுத்து தூங்குவோமேங்கிற அந்த மாதிரியான பண்புகள், அந்த மாதிரியான சோர்வுகள் வானவர்களுக்கு இல்லை. சாப்பாடு இல்லை, பசி இல்லை, தாகம் இல்லை, தூக்கம் இல்லை, மறதி இல்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன ஆணையிடுகிறானோ, என்ன கட்டளை பிறப்பிக்கிறானோ அதை அச்சு பிசகாமல் ஒரு இன்ச்சு மாறாம அந்த நொடியில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்து வைத்திருக்கிறான். இந்த படைப்பினுடைய எண்ணிக்கையை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது வானத்துல, வானுலகத்துல அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, மிஅராஜ் பயணத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். அவ பைத்துல் மஅமூர் என்று சொல்லப்படக்கூடிய வானவர்களினுடைய பள்ளிவாசல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்வையிடுறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாளைக்கு 70,000 வானவர்கள் அந்த பள்ளியிலே தொழுகிறார்கள். ஒரு நாளைக்கு 70,000 வானவர்கள் தொழுகிறாங்க. அந்த வானவர்கள் தொழுது போயிட்டாங்கன்னா பிறகு என்ன செய்ய மாட்டாங்க, ஒன் டைம் ப்ராசஸ் தான். ஒருக்கு தொழுதுட்டு போயிட்டா அந்த வானவர்கள் மீண்டும் வந்து தொழ மாட்டார்கள். இப்படி ஒவ்வொரு தினமும் 70,000 வானவர்கள் அந்த பள்ளியிலே தொழுது கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா எத்தனை கோடிக்கணக்கான வானவர்கள் இருந்திருக்க முடியுங்கிறத பாருங்க. அப்ப இவ்வளவு எண்ணிக்கை உள்ள, இவ்வளவு பிரம்மாண்டமான, இவ்வளவு வர்ணனைகளுக்கு சொந்தக்காரர்களான ஒரு படைப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிங்கிளா படைச்சிருக்கிறான். அல்லாஹ் எப்படி படைச்சிருக்கிறான்? ஒரே ஒரு ஆளா இருந்து இவ்வளவு படைப்புகளையும் படைக்க தெரிந்த அல்லாஹ்வுக்கு இவங்கெல்லாம் இல்லாம இந்த வேலையை செய்ய முடியாதா? இவ்வளத்தையும் அல்லாஹ் படைச்சிட்டான், இவங்க இல்லாம இதை செய்ய முடியாதா? அல்லாஹ் செய்ய முடியும். ஏன் செய்யல? இன்னல்லாஹ யஃஅலு மா யுரீது. அல்லாஹ் என்ன செய்வான்? தன் நாடியதை தான் செய்வான். அவனுக்கு எது பிடிக்குதோ, அவனுக்கு எது தோணுதோ அதை இறைவன் செய்யக்கூடிய, அவனை என்ன செய்ய முடியாது, கொஸ்டின் பண்ண முடியாது. ஏன் வானவர்கள்? இதே கேள்வி என்ன வரும்னா, பூமியையும் வானத்தையும் அல்லாஹ் எத்தனை நாள்ல படைச்சான்? 6 நாள்ல படைச்சான். இப்ப நிறைய பேர் என்ன கேள்வி கேட்பாங்க, அல்லாஹ் ஏன் 6 நாள்ல படைச்சிருக்கணும், அல்லாஹ் எவ்வளவு ஆற்றல் கொண்டவன் தானே, குன்ஃபயக்குன், அவன் ஆகுன்னு ஆகிருமே, அப்ப அல்லாஹ் ஏன் 6 நாள் எடுத்துக்கிட்டான், ஒரு நாள் எடுத்துக்க வேண்டியதானங்கிற கேள்வி வரும். சரி, ஒரு நாள் அல்லாஹ் படைச்சிருந்தான்னா ஏன் ஒரு நாள் அல்லாஹ் எடுத்துக்கிட்டான், அரை நாள்ல படைச்சிருக்கலாமே. சரி, அரை நாள் அல்லாஹ் படைச்சிட்டான், ஏன் 12 மணி நேரம் அரை நாள் எதுக்குங்க? அல்லாஹ்வுடைய ஆற்றல்ல ஒரு மணி நேரத்துல படைக்க முடியாதா, ஒரு நிமிஷத்துல படைக்க முடியாதா, அரை நிமிஷத்துல படைக்க முடியாதுன்னு கேள்வி எழுப்புவாங்க. இப்படி கேள்வி எழுப்பக்கூடிய அதிகாரம் மனிதர்களுக்கு இல்லை. ஏன்? இன்னல்லாஹ யஃஅலு மா யுரீத், அல்லாஹ் தான் நாடியதை செய்வான். அவனுக்கு எது தோணுதோ, அவனுக்கு எது விருப்பப்படுதோ அதை அவன் செய்யக்கூடியவன். வானவர்கள் இருந்தாலும் செய்ய முடியும், இல்லைனாலும் செய்ய முடியும். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வானவர்களுங்கிற படைப்பை படைத்து அவர்களுக்கு ஆயிரக்கணக்கான பணிகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒப்படைக்கிறான். இதுல இன்னொரு மிக முக்கியமான அம்சம் என்னன்னா, ஒருத்தவர் ஒரு பணியை செய்யலைங்கிறதுக்காக அது அவருக்கு செய்ய இயலாதுங்கிறத புரிய முடியாது. ஒரு முதலாளி இருக்கிறாரு, அவருக்கு கீழே பல தொழிலாளிகள் இருப்பாங்க, பல வேலைக்காரர்கள் இருப்பாங்க, வீட்டுல சமைக்கிறதுக்கு ஒரு ஆளு, பாத்திரம் கழுவுறதுக்கு ஒரு ஆளு, இப்படி நிறைய வேலையாள்கள், பணியாள்கள், தொழிலாளர்கள் இருப்பாங்க. இப்படி இருக்கும் பொழுது இதெல்லாம் அவரால் செய்ய முடியாதா, அவருக்கு செய்ய இயலாதா அப்படின்னா அவரால் செய்ய முடியும். அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, பலரை பணிக்கு நியமித்திருக்கிறார். அப்ப அந்த அடிப்படையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனியா இதை செய்ய முடியும். ஆனாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களை வைத்து இந்த பணிகளை செய்கிறான் என்றால் அது அல்லாஹ்வினுடைய விருப்பம். அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை, ஆளுமையை நிறுவுவதற்காக பல கோடிக்கணக்கான வானவர்களை படைத்து அவர்களுக்கு இந்த பணியை கொடுத்திருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர அல்லாஹ்வால் இதை செய்ய முடியாதோ, அல்லாஹ்வுக்கு இது செய்ய தெரியாதோ, செய்ய இயலாதோங்கிற கேள்விக்குள்ள நாம் செல்லக்கூடாது. இது அல்லாஹ்வினுடைய விருப்பம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக நாம் சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر.